நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, gradient tool பற்றி நாம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, டெலிகிராம்லாம் பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. இன்னும் சில பேர் கால் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சில சந்தேகங்கள் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. சரிங்களா? எல்லாருக்கும் சரியான ஒரு ரிப்ளை என்னால் கொடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஸ்டுடியோவில் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணி ஆயிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மொபைலை பார்த்து உங்களுக்கு தேவையான ரிப்ளையும் கொடுக்க முடியல. இன்னும் சில பேர் கால் பண்ணுற நேரம் எனக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கேட்குற கேள்விக்கு சரியான பதிலும் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியல. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான ஒரு நீங்கள் கேட்குற கேள்விக்கு எனக்கு என்ன தெரியுமோ அந்த பதிலை பார்த்தீங்கன்னா நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் gradient tool பற்றி நம்ம பார்க்கலாம். Photoshopல 7.0 நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த gradient toolக்கு ஷார்ட்கட் என்னன்னா G. ஜியை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த gradient tool பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இந்த gradient tool வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த gradient toolல நீங்கள் வந்து பேக்ரவுண்டு கலர் கலரான பேக்ரவுண்டு கிரியேட் பண்ணலாம், லைட் எஃபெக்ட் கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் மாஸ்கிங்க்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? எடிட்டிங்கில் நிறைய விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். நாம் இதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த gradient tool பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்ததும் மேலே உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன்லாம் இருக்கும். ஃபஸ்ட் இருக்கிறது என்னென்னா கிரேடியன்ட் எடிட்டர். அதாவது உங்களுக்கு ஒரு சிங்கிள் கலர் வேணுமா, டபுள் கலர் வேணுமா, இல்லை மல்டி கலர் வேணுமாங்கிறத நீங்கள் இங்கே தான் போய் எடிட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஒரு 5 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆப்ஷன் என்னங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு கிரேடியன்ட் எடிட்டர் வரும். இதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணுங்கிறத நீங்கள் இதில் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 3 கலர் இருக்கிற மாதிரி இதில் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கலர் வந்து எனக்கு ஒரு பேக்ரவுண்டாக வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணால் போதும், இது வந்து நமக்கு பேக்ரவுண்டாக வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு நியூ டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணுவோம். ஃபைல் போகிறோம், இதில் நியூ அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். எனக்கு நியூ டாக்குமெண்ட் வந்து ஒரு 10க்கு 8 இந்த சைஸில் ஓகே. இப்போ இந்த நியூ டாக்குமெண்ட் போட்டதுக்கப்புறம் இந்த gradient tool எடுத்துக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இருக்குது. இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே நமக்கு 3 கலர் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கிளிக் பண்ணி நீங்கள் ட்ராக் பண்ணால் போதும். நீங்கள் எங்கே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்களோ அந்த ட்ராக்கிங்க்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா அந்த கலர் அப்படிங்கிறது ஃபில் ஆகும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேக்ரவுண்ட் மேலே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணால் பேக்ரவுண்டு அப்படியே மாறிடும். அதனால் எப்போதுமே ஒரு நியூ லேயரை நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு நியூ லேயரை கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ராக் பண்ணிங்கன்னா இங்கே இந்த மாதிரி உங்களுக்கு தனியாக ஒரு கலர் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த கலர் வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த ட்ராக் பண்ணுறீங்கல்ல, இது இந்த மாதிரி சாய்வாக இல்லாமல் நேராக இருக்கணும்னா அதுக்கு ஷிஃப்ட் பட்டன் இருக்கு பாருங்க. அந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ஷிஃப்ட் அழுத்தி இந்த மாதிரி ட்ராக் பண்ணிங்கன்னா ஸ்மூத்தாக ஸ்ட்ரைட் லைனில் உங்களுக்கு விழும். நீங்கள் ஷிஃப்ட் இல்லாமல் நீங்கள் கிராஸாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கிராஸாக வரும். சரிங்களா? உங்களுக்கு ஒரே நேர்கோட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கே ட்ராக் பண்ணாலும் சரி, இப்போ இப்படி ட்ராக் பண்ணாலும் ஷிஃப்ட் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்ட்ரைட் லைனுக்கு வந்துடும். இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன ஆகுதுன்னா ட்ராக் பண்ணும்போது ரெண்டு பக்கம் ஒரு கலரும் சென்டராக ஒரு கலரும் நமக்கு விழுது. இதே இதில் செகண்ட் ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு சர்க்கிளும் அதுக்கடுத்து அவுட்டரில் ஒரு ரெண்டு கலரும் நம்மளுக்கு ஃபில் ஆகுது. சரிங்களா? இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக நம்மளுக்கு ஃபில் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த மூணாவது இருக்க ஆப்ஷன் எப்படி ஃபில் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரு, ஒரு சைடு எல்லோ கலரு, அதுக்கப்புறம் சென்டரில் அது ரெண்டும் ஜாயின் பண்ணுற கலர் வந்து நம்மளுக்கு ஃபில் ஆகுது. அடுத்து பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா டீப் மாதிரி தான் நம்மளுக்கு டியூப் மாதிரி நமக்கு ரெண்டு பக்கம் ஒரு கலரும் சென்டராக ஒரு கலரும் வரும். இது நம்ம இதில் வந்து மூணு கலரு சூஸ் பண்ணாதனால இப்படி வருது. இப்போ இதுலேயே நான் வந்து ஒரு ரெண்டு கலர் நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒயிட்டும் ப்ளூவும் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன ஆகும்னா டபுள் கலர் தான் ஃபில் ஆகும். இவ்வளோ தான். இந்த சர்க்கிள் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபில் ஆகும். இங்கே பாருங்கள், ஃபில் ஆகுதுங்களா? இவ்வளோ தான். அதே இந்த கடைசியில் இருக்க ஆப்ஷன் அதே தான். நீங்கள் அது லைட் எஃபெக்ட் மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி உங்களுக்கு இது விழும். இது வந்து நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு எடிட்டிங்க்கு பயன்படுத்தணும்னா எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு பேனர் எடிட்டிங் பண்ணுறோம், அதில் நம்ம கிரேடியன்ட் டூலை வச்சு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேனர் டிசைனிங் வச்சுருக்கேன், இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பேனர் டிசைனிங்கில் எனக்கு பாக்ஸ் வேணும், அதாவது படங்களை வைக்கிறதுக்கு தேவையான பாக்ஸ் வேணும். பாக்ஸு டபுள் கலரில் வேணும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த கிரேடியன்ட் டூலை வச்சு நம்ம கிரேட் பண்ணிக்க முடியும். இப்போ இருக்கிறதுலே டாப் லேயருக்கு வந்துட்டு ஒரு நியூ லேயரை கிரியேட் பண்ணுவோம். நியூ லேயரை கிரியேட் பண்ணுங்கள். எதுக்காக நியூ லேயர் நான் கிரியேட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணியிருக்கேன்னா இந்த gradient tool எடுத்து இப்படி ட்ராக் பண்ணுறேன். சாரி, இது வந்து ஷேப் டூல். gradient tool எடுத்து இப்படி ட்ராக் பண்ணிட்டேன். எனக்கு என்ன ஆகுது, இந்த மாதிரி ஃபுல்லாக நம்மளுக்கு கலர் வந்து ஃபில் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு இது வேணான்னு நான் என்ன பண்ணுவேன், டெலீட் பண்ணிடுவேன். டெலீட் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம என்ன லேயர் வச்சுருந்தோமோ அந்த லேயர் போயிடும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நியூ லேயரை எப்போதுமே கிரியேட் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறமா கிரேடியன்ட் டூலை பயன்படுத்துங்க. இப்போ நியூ லேயரை கிரியேட் பண்ணிட்டேன். நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வேணும். அதுக்கு ரெக்டாங்குலர் மார்க்கெட் டூல் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நார்மலாக இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்குலர் வரும். இப்போ உங்களுக்கு கலர் ஃபஸ்ட்டு என்ன வேணுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். gradient tool எடுக்கிறோம். இந்த இடத்துல போயிட்டு எனக்கு ரெண்டு கலர் வேறு ரெண்டு கலர் வர மாதிரி ஒரு பாக்ஸ் வேணும். ஒன்று லைட் ப்ளூ, ஒன்று இந்த மாதிரி லைட் ப்ளூ, இன்னொன்று டார்க் ப்ளூ வேணும். இந்த இடத்துல டார்க் ப்ளூ, கொஞ்சம் டார்க்காக இருக்கக்கூடிய ஒரு ப்ளூ இந்த மாதிரி எனக்கு வேணும். இப்போ ரெண்டு கலர் நான் எடுத்துக்கிட்டேன்னா, எடுத்துகிட்டு இப்படி கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணால் போதும். மேலேருந்து கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், டபுள் கலர் நம்மளுக்கு அழகாக அப்ளை ஆகும். இல்லை உங்களுக்கு சென்டரில் ஒரு சர்க்கிள் வந்து அவுட்டரில் வந்து டார்க் கலர் வேணும்னா இதில் செகண்டில் இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷன் எடுத்துகிட்டு சென்டராக வச்சு ஒரு கிளிக் பண்ணால் போதும். நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராக் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சர்க்கிள் வரும். சிம்பிளாக ட்ராக் பண்ணால் சர்க்கிள் சிம்பிளாக இருக்கா? இதே இங்கேருந்து இங்கே வரைக்கும் ட்ராக் பண்ணுறேன், சர்க்கிள் எந்த அளவுக்கு பெருசாக வருது அப்படின்னு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் அதிகமாக ட்ராக் பண்ணோம்னா சர்க்கிள் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா மாறும். இவ்வளோதான். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான ஒரு கலர் வந்து கிடச்சிருச்சு. இப்போ இந்த கலர் வந்து நீங்கள் உங்களுக்கு அவுட்டரில் ஒரு பார்டர் கொடுக்கணுன்னா இங்கே போய் டபுள் கிளிக் பண்ணுங்கள். இதில் ஸ்ட்ரோக் கொடுக்கறதுக்கு பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். ஸ்ட்ரோக் அப்ளை பண்ணிட்டு இன்சைடு கொடுக்குறோம். இதில் ஒரு 10 10 பத்தலைன்னா ஒரு 20 வச்சுக்கலாம். கலர் வந்து ஒரு ஒயிட் கலர். ட்ராப் ஷேடோ வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ராப் ஷேடோ ஆன் பண்ணிக்கலாம். சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ராப் ஷேடோ ஆன் ஆகும். இப்போ பாருங்களேன், நம்ம பேனருக்கு தேவையான ஒரு டபுள் கலரில் இருக்க பாக்ஸை நம்ம வந்து அந்த கிரேடியன்ட் டூலை வச்சு பயன்படுத்தி ஈஸியாக நம்ம என்ன பண்ணிட்டோம், இதில் கொண்டு வந்தாச்சு. இதே போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அடுத்து இந்த பக்கமும் நீங்கள் இந்த பாக்ஸ் என்ன பண்ணிக்கலாம்னா கொண்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு gradient tool உதவியால் ஒரு ரெண்டு கலரில் இருக்க மாதிரி பாக்ஸ் ரொம்ப க்ளீனாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பாக்ஸு நம்ம வரைகிறத பார்த்தோமா, அடுத்து ஒரு லைட் எஃபெக்ட் கொடுக்கறத பார்க்கலாம். அதாவது ஒரு சிங்கிள் லைட்டு சாம்பிள் பிக்சரு, இந்த பிக்சர் எடுத்துக்கலாம், இல்லை இந்த பிக்சர் எடுத்துக்கலாம். இந்த பிக்சர் எடுத்துக்கிறோம். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ மேலேருந்து இங்கே கீழே வந்து ஒரு லைட்டு எஃபெக்ட் மாதிரி எனக்கு வேணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நியூ லேயரை வந்து கிரியேட் பண்ணிக்கணும். சரிங்களா? நியூ லேயரை எப்போதுமே நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிடுங்க. gradient tool எடுக்கிறோம். சிங்கிள் கலர் வேணும் நமக்கு. இதில் டபுள் கலர் இருக்குது, ரெண்டு கலர் வருது. எனக்கு சிங்கிள் கலர் வேணும். இங்கே போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கலர் இருக்கிற மாதிரி ஒரு ப்ரீசெட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் இருக்கிறத கிளிக் பண்ணி இங்கே லொக்கேஷன் 0 கொடுத்துருங்க, அது போயிடும். இப்போ இந்த ஒரு சைடு இருக்க கலரை என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் இல்லை ஒரு ஆரஞ்சு கலர் இருக்க மாதிரி ஒரு கலர் வேணும். இந்த கலர் வச்சுட்டு ட்ராக் பண்ணால் போதும், அழகாக நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். இப்போ இது சர்க்கிளில் வரும். காரணம் என்னென்னா இங்கே நம்ம என்ன ப்ரீசெட் வச்சுருக்கோமோ அதுதான் வரும். நார்மலாக ஃபஸ்ட்டில் இருக்கிறத வச்சோம்னா நம்மளுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு கலர் வரும். இப்போ பாருங்களேன், கீழே ஒரு எல்லோ கலர் ஃபில் ஆகுதா? இதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு பிளெண்டிங் மோட்லாம் மாற்றினீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமாக தெரியும். பிளெண்டிங் மோட்லேயே நீங்கள் வந்து நிறைய பிளெண்டிங் மோட் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி பிளெண்டிங் மோட் வந்து செட் ஆகுதோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அதை வச்சுக்கலாம். சரிங்களா? தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் பிளெண்டிங் மோடை சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் அப்படிங்கிறத வச்சோம்னா இந்த மாதிரி தெரியுது. இதே இப்போ லைட் எஃபெக்ட் நமக்கு வேணும் அப்படின்னா லைட் எஃபெக்ட் வர்றதுக்கு இந்த செகண்டில் இருக்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இப்படி ட்ராக் பண்ணால் போதும். நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த சர்க்கிள் அப்படிங்கிறது வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்மளுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல மூவ் பண்ணி வச்சுக்கலாம். கலரு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். அங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா அந்த லேயர் போட்டுட்டு கண்ட்ரோல் you கொடுத்து கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் பிளெண்டிங் மோடு அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான். இப்போ ஒரு லைட் எஃபெக்ட் எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தோமா. அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மாஸ்கிங் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். சாம்பிளுக்காகவே இங்கே பிக்சர்ஸ் வச்சுருக்கேன். இந்த படங்கள் எல்லாமே கட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு படங்கள். இந்த படம் வந்து நான் வந்து பேனரில் வந்து நல்லா பெருசாக வைக்கணும். ஆனால் எனக்கு இந்த மாதிரி கட்டிங் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு நல்லா இருக்காது. சரிங்களா? எனக்கு இதில் எப்படி வேணும் அப்படின்னா ஸ்மூத்தான ஒரு கட்டிங் வேணும். இப்போ நம்ம அது பண்ணுறதுக்கு இதுக்கு மாஸ்கிங் ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணணும். மாஸ்க் இல்லாமல் நம்ம வந்து டைரெக்டாக பிக்சர் மேலே ட்ராக் பண்ணோம்னா பிக்சர் மேலே தான் இது அப்ளை ஆகும். சரிங்களா? அதனால் நீங்கள் எப்போதுமே மாஸ்க் அப்ளை பண்ணிக்கிறீங்க.
இப்போ இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பிளாக் அண்ட் ஒயிட் கலர் எடுக்கணும். எதுக்காக பிளாக் அண்ட் ஒயிட் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாஸ்க்கை டச் பண்ணிவிட்டு இப்போ நான் ட்ராக் பண்ணுறேன். ட்ராக் பண்ணும்போது பாருங்கள் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. காரணம் என்னென்னா லேயர் மாஸ்கிங்கில் பிளாக் அண்ட் ஒயிட் கலர் தான் நமக்கு வேலை செய்யும். இந்த லேயர் மாஸ்கிங் பற்றி உங்களுக்கு தெரியலைன்னா நாம் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், கீழே லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கீழே இருக்க லிங்கை டச் பண்ணி அந்த லேயர் மாஸ்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ இதில் போயிட்டு டிஃபால்ட்டாக பிளாக் அண்ட் ஒயிட் கலர் நம்ம எடுத்துக்கலாம். பிளாக் அண்ட் ஒயிட் கலர் நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ராக் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அழகாக நமக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி எரேஸ் ஆகும். நம்மளுக்கு ஸ்மூத்தாக வேணும்னா இங்கே கிளிக் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் இருக்கு பாருங்க, அதை அழுத்திட்டு இப்படி கொஞ்சம் தூரத்துக்கு மூவ் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அழகாக ஸ்மூத்தாகும் பாருங்கள். இப்போ நம்ம இதை வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இதில் நம்ம ப்ரஷ் டூல் வச்சு நம்ம இதில் எரேஸ் பண்ணலாம், ப்ரஷ் டூல் வச்சு பண்ணலாம். ப்ரஷ் டூல் வச்சு பண்ணுறதை விட இது வந்து ஸ்மூத்தாக நமக்கு இதில் அப்ளை ஆகும். இப்போ இந்த படத்துக்குமே வேணும்னு வச்சுக்கோங்களேன், பேக்ரவுண்டு கலரை ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாம். இந்த படத்துக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன், இதுக்குமே இப்போ மாஸ்க் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணிட்டு ஜி கிளிக் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்கும் நமக்கு, அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்களேன் இந்த படம் எந்த அளவுக்கு நமக்கு கிளியராக இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிளியராக இருக்குன்னு. இவ்வளோதான் சரிங்களா. இது வந்து மாஸ்கிங்க்கு நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம். இப்போ வேறு மாஸ்கிங் பார்க்கலாம். ஒரு சாம்பிளுக்கு இந்த ஆட்டுடைய படத்தை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது இதில் ஆடு வந்து வரிசையாக வர மாதிரிக்கு ஒரு படம் இருக்குது, பின்னால் வந்து மரங்கள் இருக்குது, வெள்ளையாக இருக்கக்கூடிய மேகங்கள் இருக்குது. இந்த படத்தை நான் எப்படி மாற்ற போகிறேன் அப்படின்னா, இந்த மூங்கில், அதாவது மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மூங்கில்லா என்னன்னு தெரில, மரங்கள் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த மரங்கள் இருக்கக்கூடிய படம் பின்னாடி வரணும். அப்போ அந்த படத்தை நம்ம ட்ராக் பண்ணுறோம். ட்ராக் பண்ணிவிட்டு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இதில் வச்சாச்சு. இதோட ஒப்பாசிட்டியை நம்ம கம்மி பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும், இந்த அளவுக்கு எனக்கு ஓகே. அதாவது இந்த மலைப்பகுதி இந்த இடத்துல, இந்த மரங்கள் இருக்க இடத்துல இந்த மலைப்பகுதி இருக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம மாஸ்கிங் பண்ணணும். ப்ரெஷ் வச்சு பண்ணலாம். ப்ரஷ் டூல் நம்ம எடுக்கிறோம். இப்போ ப்ரஷ் டூல் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன். ப்ரஷ் டூல் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நான் இதில் மாஸ்கிங் அப்ளை பண்ணிக்கிறேன். லேயர் மாஸ்க் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம இப்படி பெயிண்ட் பண்ணுறோம்னா பண்ணலாம் சரிங்களா. ப்ரெஷ்ஷை வச்சும் பண்ணலாம். கரெக்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கிரேடியன்ட் டூலாக பயன்படுத்திக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து gradient tool தான் பயன்படுத்தி இதை மாஸ்க் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இந்த டூல் இப்படி ஒரு டூல் இருக்குது, இந்த டூலை இந்த மாதிரிலாம் நம்ம பயன்படுத்தலாங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, இதை நீங்கள் தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க சரிங்களா. உங்கள் எடிட்டிங் பண்ணும்போது ஒரு சில நேரங்களில் இந்த டூல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த டூலை எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுறேன், பொறுமையாக கிளிக் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்மூத் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அழகாக ஸ்மூத் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன்னா, ஷிஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டனை அழுத்திட்டு தான் இந்த மாதிரி மாஸ்க் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷிஃப்ட் அழுத்தினா தான் ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு மாஸ்க் ஆகும். இப்போ இந்த படம் வந்து எல்லோவாக இருக்குது, இந்த படம் கொஞ்சம் டார்க்காக ப்ளூவில் இருக்குது. அதனால் இந்த படத்தை கண்ட்ரோல் பி கலர் பேலன்ஸ் போட்டு லைட்டாக எல்லோ ஏற்றுவோம். ரெட்டை வந்து கொஞ்சம் ஏற்றிக்கிறேன்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக மெஜெண்டா ஏற்றிக்கிறோம். இப்போ இந்த படத்தை நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்படி இருக்கும்போது உங்களுக்கு பேக்ரவுண்டில் அந்த ஒயிட் தெரியுது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இந்த படத்தை பாருங்கள், ஒரு காட்டுக்கு உள்ளே இருந்து ஆடு எல்லாம் வெளியே வர மாணிக்கு இந்த சீன் வந்து அமையுது. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேக்ரவுண்ட்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா அந்த மாஸ்கிங்கை அப்ளை பண்ணுறதுக்கு இந்த gradient tool வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது போல் நிறைய விஷயங்களுக்கு இந்த gradient tool வந்து பயன்படும். இப்போ இந்த ரோடையுமே இது கூட நம்ம மெர்ச் பண்ணிக்க முடியும். இந்த ரோடு, இந்த மரம். இப்போ இந்த ரோடை நான் என்ன பண்ணுறேன், உள்ளே கொண்டு வரேன். ரோடை உள்ளே கொண்டு வந்துட்டு இந்த ரோடை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடை வந்து மாஸ்க் பண்ண போகிறேன். இப்போ இந்த ரோடை கிளிக் பண்ணி மாஸ்கிங் அப்ளை பண்ணுறோம். gradient tool எடுத்துகிட்டு இந்த இடத்துல கொஞ்சமாக நம்ம அந்த மலைப்பகுதி தெரிகிற மாதிரி இந்த ரோடை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு பிளெண்டிங் மோடு கூட மாற்றலாம். இந்த ரோடுக்கான பிளெண்டிங் மோடு மல்டிபிள்னு மாற்றுறேன். இப்போ பாருங்களேன், நல்லா கவனமாக பாருங்கள். இது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரியாக டார்க்காக தெரியும். அதாவது இந்த மாஸ்கிங்கிறது தேவையில்ல, இப்படி கூட இருக்கலாம். இந்த மாஸ்கிங் எடுத்ததும் பாருங்களேன், இப்போ ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கா உங்களுக்கு. அதாவது ஒரு மலைப்பகுதியிலிருந்து கீழே இறங்குனா ரோடு இப்படியே போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு சீன் வந்து அமையுது. கலர் வந்து உங்களுக்கு வேற வேறு மாதிரி இருக்குது. இந்த மரங்களுடைய கலர் ப்ளூவில் இருக்குன்னா ரோடுக்கு நம்ம ப்ளூ கலர் ஜியான் கலர் நம்ம ஏற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த மெர்ஜ் ஆகுறது தெரியாது. இப்போ பாருங்கள், அழகாக நம்மளுக்கு மேட்ச் ஆகிடுச்சு. சரிங்களா? இவ்வளோதான். இந்த gradient tool நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், பயன்படுத்திக்க முடியும். இந்த லேயர் மாஸ்க்குக்கான வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லேயர் மாஸ்க் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? அதை பார்த்தாலே உங்களுக்கு லேயர் மாஸ்க்னா என்ன, அது எப்படி அப்ளை பண்ணுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருடைய மெசேஜுக்கும் நான் ரிப்ளை பண்ண பார்க்குறேன். சரி, என்னுடைய வேலை ரொம்ப அதிகம். அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு டைமிங் அப்படிங்கிறது பத்தாமல் போயிடுச்சு. இனி தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். எல்லாருக்கும் தேவையான கேள்விக்கு தேவையான பதில்களையும் நம்ம சொல்லுவோம். Okay friends.